என் தங்கப்பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்வதை தெளிவாக கேட்டு நாளை நிச்சயமாக என் பிள்ளை நீ உஷாராக இருந்துவிட வேண்டும். இந்த வராகி இப்படி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் இத்தனை அவசரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இது என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒரே மனநிலையோடு தான் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஏன் உன்னையே நீ உதாரணமாக எடுத்து கொள்ளலாம். எப்பொழுதும் உன் மனநிலை ஒன்று போலத்தான் இருக்கின்றதா? இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை எண்ணிப்பார். மற்றவர்கள் இந்த விஷயத்தை பேசினால் ஒரு நாளும் மன்னிக்க முடியாதவர்கள் அதே விஷயத்தை தான் செய்தால் மட்டும் நியாயப்படுத்துவார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் செய்கின்ற விஷயத்தை நீ செய்ததாக உன் மீது பழி போடுவார்கள். இப்படி காலம் முழுவதுமே சென்று விட்டதே என்று நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்யும் பொழுதுதான் இதை உனக்கு கிடைக்க விடாமல் தடுக்க நினைத்தவர் யார் என்று நான் கண்டு கொண்டேன். இவர்களினுடைய எண்ணங்களால் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் பல நல்ல விஷயங்கள் நடக்காமல் போய்விட்டது. எத்தனை எத்தனையோ மாற்றங்களையும் எத்தனை எத்தனையோ திருப்பங்களையும் கண்ட உன் வாழ்க்கை ஒரு சில நொடிகளுக்குள் சட்டென்று ஒன்றும் இல்லாததாக மாறத் தொடங்கிவிட்டது. எவ்வளவு இன்னல்களைத்தான் இந்த வாழ்க்கை தாங்கும் என்று நினைக்கின்ற அளவிற்கு நீயும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து மீண்டு வர முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் மேலும் மேலும் உன் தலையில் இடியை இறக்கியது போல கஷ்டங்களை உனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார் என்று இதனால் வரையிலும் நீ அறிந்திருக்கவில்லை. அது மட்டுமல்ல, எதனால் நமக்கு மட்டும் பிரச்சனைகள் வருகிறது என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை உனக்கு பதில் மட்டும் இதுநாள் வரையிலும் கிடைத்து விடவில்லை. உன்னுடைய இந்த கேள்விக்கும் பதிலை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் விடியலும் உனக்கு உதவி செய்ய வருவார்கள் யார் என்று நான் சொல்லி வருகின்ற இந்த நேரத்தில் நாளைய விடியலில் மட்டும் உனக்கு ஆபத்தை விளைவிக்க ஒருவர் வருகிறார் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க எல்லோரும் முன்வருவார்கள். ஒரு பொழுதும் அடுத்தவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க யாரும் நினைப்பதில்லை. இன்னமும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அடுத்தவனின் சந்தோஷத்தை கண்டால் வயிற்றெரிச்சல் மட்டும்தான் இவர்களுக்கு வருகின்றது.
இப்பேற்பட்ட மனிதர்களை சுற்றி வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதை இவர்கள் தெரிந்து கொண்டு தடங்கல்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அது எப்படி இவர்களுக்கு தெரியும், எப்படி இவர்களால் தடங்களை உருவாக்க முடியும் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, என்னவென்று உன் அம்மா உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, நீ தெய்வங்களை வழிபடுவதனால், எப்பொழுதும் தெய்வமே கதி என்று இருப்பதனால், இந்த தெய்வத்திடமிருந்து உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை நன்மைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய் என்று உன்னோடு இருக்கின்ற இவர்களுக்கு தெரிந்துவிட்டது. நீ செய்கின்ற பூஜைகளும் தெய்வத்தின் முன்னால் நீ நிற்கின்ற உன்னுடைய நிலையும் தெய்வம் எப்படியும் உன்னுடைய வேண்டுதலை செவி கொடுத்து கேட்டுவிடும் என்பது இவர்களுக்கு புரிந்துவிட்டது. அதனால் எப்படியாவது இதனை தடுத்து நிறுத்த அவர்கள் செய்த முயற்சிகளுள் ஒன்றுதான் இப்பொழுது நான் சொல்கின்ற இந்த விஷயம். அவர்கள் நடந்தது என்னவென்று உனக்கு தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இவர்களோடு நாம் பழகினோமா என்று நினைத்து வேதனைப்படுவாய். என் குழந்தையே, சில காலமாக உனக்குள் இருந்த எண்ணங்கள் எல்லாம் சற்று எதிர்மறையாக மாறத் தொடங்கி இருக்கின்றது. பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடந்த பொழுதிலும் கூட இப்பொழுதெல்லாம் உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக மாறுவதற்கு என்ன காரணம் என்று நீ யோசிக்கின்றாய். என் பிள்ளையை, ஒருவரினுடைய சேர்க்கை, அதாவது பழக்க வழக்கங்கள் யாரோடு இருக்கின்றதோ அவர்களினுடைய வார்த்தைகள் தன்னுடைய மனதில் பதியும் என்பதனை மறக்கக்கூடாது. நாம் நல்லவர்களோடு பழகினால் நல்ல சிந்தனைகளோடு இருப்போம். நாம் தீயவர்களோடு பழகினால் தீய சிந்தனைகளை கொண்டு வாழ்வோம். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்ன நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அது நிச்சயமாக எப்பொழுதுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலுமே அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது நீ அம்மா சொல்வதையெல்லாம் தெளிவாக கேட்டிருப்பாயானால் இது போன்ற மனிதர்களிடத்தில் எப்பொழுதோ உன் பழக்கத்தை நீ துண்டித்திருப்பாய். ஆனால் இவர்களினுடைய வார்த்தைகளில் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்கள் தான் இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் எந்த வார்த்தைகளையும் பெற முயற்சி செய்யாதே. அவர்கள் நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றார்கள். நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் நம்புவார்கள் என்பதுதான் அவர்களினுடைய மிக பெரியதொரு எண்ணமாக இருக்கின்றது. அவர்களுக்கு இதுதான் உன் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் கூட. என்ன சொன்னாலும் ஒருவரின் வார்த்தைகளை நம்பி அதை செய்வோம் என்றால் அவர்கள் எப்படியும் உன்னை பயன்படுத்த முயற்சிகள் செய்வார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீ இவர்களின் மீது உன்னுடைய நம்பிக்கையை அதிகமாக வைத்திருந்ததனால்தான் எதிர்மறையான விளைவுகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்மறையான சிந்தனைகள் உனக்குள் வந்ததனால், தேவையில்லாத எண்ணங்கள் உன் வாழ்க்கைக்குள் வந்ததனால் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்க தொடங்கிவிட்டது. இது நாள் வரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இதற்கு மேலும் இந்த மனிதர்களை நம்பி எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நாளை நீ பேசுகின்ற வார்த்தைகளை உன்னிப்பாக கவனிக்க உன்னோடு இருக்கின்றவர் திட்டமிருக்கின்றார். எந்த விஷயத்தை நீ சொல்கிறாயோ அதை பிடித்து கொண்டு உன்னை ஒரு பிரச்சனைகளில் மாட்டிவிட அவர்கள் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் அவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. எங்கே நீ முன்னேறி விடுவாயோ, நல்லபடியாக வாழ்ந்து விடுவாயோ என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னுடைய சந்தோஷங்களை மீண்டும் உன்னிடத்தில் கொடுக்க ஒரு நாளும் எந்த வகையிலும் உன்னோடு துணை நிற்பதில்லை. நீ நன்றாக யோசித்துப் பார். நீ சந்தோஷப்படும் பொழுதெல்லாம் உன்னோடு இருந்து சில எதிர்மறை வார்த்தைகளை சொல்லி உன் மனதை காயப்படுத்தி இருப்பார்கள். அதே நேரத்தில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இது உனக்கு தேவை என்கின்ற மனப்பான்மையோடு உன்னை நோக்கி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களோடு தான் நீ பழகி கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் நாளைய விடியலில் உனக்கான ஆபத்தை நீயே இவர்களிடத்திலிருந்து பெறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த விஷயத்தையும் நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கும் பொழுது இது போன்ற மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்களால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயத்தை கூட நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க நீ அனுமதிக்க கூடாது. நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல சூழ்நிலைகள் உனக்கு வரும் பொழுது என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது யோசிக்கின்ற விஷயங்களை பெறுவதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை பெறுவதற்கு ஒரு நாளும் நீ முயற்சிகள் செய்யக்கூடாது என்பதனை முதலில் கவனித்துக்கொள். இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உறுதி செய்யும் பொழுது நீ எக்காரணம் கொண்டும் அதையெல்லாம் விட்டு விடாதே.
உன்னை சுற்றி வருகின்றவர்களினுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்துகிறது என்றால் சட்டென்று அவர்களை விட்டு ஒதுங்கி நில். நடக்கவிருக்கின்ற நன்மையை கூட கெடுதலாக மாற்றிவிடக்கூடிய திறமை அவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பாராத நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு தரும் பொழுது அதை தட்டிவிட இவர்கள் நினைப்பது நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதனால் எண்ணங்களை தெளிவாக்கி இந்த வாழ்க்கையை உனதாக்க அத்தனை முயற்சிகளையும் எடு. அம்மா உன்னை நல்வழி நடத்தி உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.